ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். நம்ம ஒவ்வொரு நாளும் திருப்பாவை பாசுரங்கள், அதுக்கான விளக்கங்கள், ஆண்டாள் நாச்சியார் அதில் எந்த திவ்ய தேசத்தை குறிப்பிட்டிருக்கா அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்னைக்கு திருப்பாவையுடைய 7வது பாசுரம் கீசு கீசு என்றெங்கும் ஆணை சாத்தன். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் கொடுத்துட்டு திவ்யதேச அனுபவமும் கொடுக்கறதுக்கு Varun Srivatsan தயாரா இருக்கார். எல்லாரும் இப்ப அதை அனுபவிக்கலாம்.
ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்பெண்ணு காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேத்து வாச நறுங்குயல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ.
தேசமுடையாய் திரவேலோரும்பாவாய்.
இப்ப இந்த பாசுரத்துல கேசவன் நாராயணன்ங்கிற நாமத்தை சொல்ற. அது மட்டும் இல்ல, கீச்சு கீச்சுங்கிறது வலிய குருவிகள்னு ஒரு விதமான குருவி இனத்தை சார்ந்தவர். அந்த குருவிகளை இருக்கிற இனிய சப்தத்தை கூட கேட்காம அப்படி என்ன நீ தூங்குறன்னு கேட்கிறா. காசும் பிறப்பும்னா காசுமணி மாலைகள், பிறப்புன்றது இந்த இடத்துல முத்துமணி மாலைகளை சொல்றது. பிறப்புனா உடனே ஜென்மம்னு நம்ம நினைக்க முடியாது, பிறப்புனா முத்துமணி மாலைகளை சொல்றது. இப்படி போட்டுட்டு இது கையில இருக்கக்கூடிய அந்த வளையல்கள், முத்து சங்க முத்து வளையல்களை அவ போட்டுட்டு இருக்கும் போது அந்த அதனால ஏற்படுத்துற ஓசை கூடவா உன்னை கேட்கல, இல்ல மத்தினால இடிக்கிற தைரரமும் உனக்கு கேட்கல. தைரரவம்னா என்னது, கடையற இது, அதுவும் உனக்கு கேட்கலையா? நாராயணனை பாடவும் நீ எழுந்திருக்கணும், எழுந்திரேன்றா. அப்படி என்ன தூக்கம் உனக்கு? நாராயணனை பாட முடியாத அளவுக்கு மார்கழி நோன்பு நோக்கிற நேரத்துல எழுந்திருங்கிறா தன்னுடைய தோய்மார. முக்கியமா திருப்பள்ளி எழுச்சி இதுவும். இதுல திவ்யதேசம் வந்து எதத்தை சொல்றான்னா வடமதுரையில தான்
இந்த திவ்ய தேசம் திரு ஆயர்பாடி.
வந்து அவர் அந்த ஜெயில பிறக்கிறார், அந்த சிறைச்சாலையில, கம்சனோட சிறைச்சாலையில வளர்ந்தது பிருந்தாவனத்துல. அவன் பண்ண லீலை சேஷ்டிதங்கள் ஏராளம். பூதனை சம்காரத்திலிருந்து ஆரம்பிச்சு கோலையா பீடனம் இருந்து ஆரம்பி என்னென்ன பண்ணினான்றது கேட்டா கோவர்தனகிரியை தூக்கினா, காளியன் மேல எழுந்து நர்த்தனம் ஆடினான், கானகத்துல சென்று மாடு மேய்ச்சான், அவளோட லஞ்சு சாப்பிட்டான், ஆகாரம் உண்டான், போய் ரெண்டு மரங்களையும் மருத மரங்களை முசிச்சான், பல அசுரர்கள் பிடிச்சி கம்சனை கொன்னு, அது மட்டும் இல்லாம அக்ரூரருக்கு தரிசனம் கொடுத்து, நந்தகோபருக்கு தரிசனம் கொடுத்து, எத்தனையோ இது.
அதாவது இந்த கஷேத்திரத்துல மதுரா கஷேத்திரத்தை ஆண்டாள் மங்களாசாசனம் பண்றா. இந்த கஷேத்திரம் திருவாயர்பாடி கஷேத்திரம். இல்ல இருக்கிற பெருமாள் திருநாமம் நவமோகன கிருஷ்ணன், தாயார் ருக்மணி சத்யபாமான் பேரு. இந்த இருந்த கோவில் வந்து புராதன கோவில் வந்து இருந்திருக்கு இந்த காலத்துல, ஒரு காலத்துல இருந்திருக்கு. ஆனா இந்த இப்ப இல்ல இந்த கோவில். இந்த கோவிலுக்குள்ள என்னவெனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கோவிலுங்கிறது என்னவெனா, அதாவது நந்தகோபர், பலராமர் யசோதா அவரோட பலராமர் அவரோட இருக்கக்கூடிய பெருமாள் இருக்கார், தொட்டில் கண்ணனோட இருக்கார். ஆனா உண்மையிலே இருந்த புராதன கோவில் வந்து இப்ப இந்த காலத்துல இல்ல. Due to the invasions and all that happened, அதனால அந்த கோவில் வந்து அழிஞ்சு போயிடுத்து. அதனால நான் என்ன அதனால என்னதுன்னா, நம்ம எதுவா இருந்தாலும் பெருமாள் எங்க இருந்தாலும் அவன் எங்குமுளன் கண்ணன் ஆழ்வார் சொன்னது போல எங்கிருந்தாலும் பெருமாள் பெருமாள் தான். அவரை நம்ம சேவிச்சு இன்புறலாம் எப்பொழுதுமே. சூரதாசர் வந்து இந்த பெருமாளை தான் பாடி அருள் பெற்றார். இங்கேருந்தான் வந்து அந்த சூர் சாகருங்கிற அந்த வல்லபாச்சாரியாருடைய சீடரான மகாகவி வல்லபாச்சாரியாருடைய சீடரான சூரதாசர் என்ன பண்றார், இந்த இடத்துல இருந்தா வந்து ஸ்ரீநாத்ஜி கோவில் அது கோவர்தனத்துல இருக்கு. ஆனா இந்த இடத்துல கூட தான் இருந்து வந்து அவர் எம்பெருமானை பாடினாருங்கிறது ஒரு ஐதீகம் சொல்லப்படுறது.
முக்கியமா அவர் யாருக்கு பிரத்யட்சம் அப்படின்னு கேட்டோம்னா வந்து அக்ரூரருக்கு பிரத்யட்சம் அந்த பெருமாள். அக்ரூரர் இந்த இடத்துல வந்து ஒரு புஷ்கரணியில நீராடி சேவிக்கும் போது, ஸ்நானம் பண்ண போகும்போது பெருமாளுடைய ஆதிசேஷ ரூபத்தை சேவிக்கிறார். மதுரா கழிச்சுட்டு போகும்போது, கம்சனை சம்காரம் பண்ணும்போது. ஹரே கிருஷ்ணா.
கண்ணன் வளர்ந்த அவன் லீலைகள் பல புரிந்த திருவாயர்பாடி திவ்ய தேசம். எவ்வளவு விசேஷமான திவ்ய தேச அனுபவம் இல்லையா? இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருந்தது. இன்னியுடைய பாசுரம் விளக்கம் மற்றும் திவ்ய தேச அனுபவம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், கண்டிப்பா நீங்க எல்லாரும் இன்னியுடைய பாசுரத்தையும் திவ்ய தேச வைபவத்தையும் நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு அடுத்த பாசுரத்துல எந்த திவ்ய தேசத்தை அனுபவிக்க போறேள், அதுக்கு எல்லாரும் மறக்காம கதாவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில குழந்தைகள் பெர்ஃபார்மன்சஸ் இருக்கு. நிறைய குழந்தைகள் மறுபடியும் திருப்பாவை சேவிச்சிருக்கா, பகவத்கீதா ஸ்லோகம்லாம் சொல்லியிருக்கா. எல்லாரும் கண்டிப்பா மறக்காம அதையும் பாருங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் கதாவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.